உடல்நலக் குறைவு காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நடிகர் ரஜினிகாந்தின் உடல்நிலை சீராக உள்ளதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சங்கர் நேரலையில் வழங்க கேட்கலாம். சங்கர், இப்ப நடிகர் ரஜினிகாந்தின் உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார்கள். அவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சை பற்றின விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நேற்றைய முன்தினம் இரவு வயிற்றில் லேசான கட்டி மற்றும் லேசான நெஞ்சு வலி இருந்ததன் காரணமாக அவர் வந்து நேற்றைய முன்தினம் இரவு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறிப்பாக அவருக்கு மருத்துவர்கள் இதயம் மற்றும் நரம்பியல் நிபுணர்கள் டாக்டர் சஜய் சாய் சதீஷ், டாக்டர் பாலாஜி மற்றும் டாக்டர் விஜய் தலைமையிலான மருத்துவர்கள் உடல்நிலை பரிசோதனை சிகிச்சை சிகிச்சை செலுத்தினர். அவரது அடி வயிற்றில் பகுதியிலும் முதுகிலும் முதுகு பகுதியிலும் வலி உள்ளிட்ட அறிகுறிகள் இருந்த நிலையில் அடி வயிற்றில் லேசான வீக்கம் தென்பட்டதாலும் லேசான நெஞ்சுவலி ஏற்பட்டதாலும் அப்போலோ மருத்துவமனையில் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது மருத்துவ குழுவினர் வெறும் வயிற்றில் பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியபடி அவர் வந்து படப்பிடிப்பிலிருந்து சென்னை திரும்பி அவரது இல்லத்திலிருந்து நேற்று முன்தினம் இரவு அவர் வந்து அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று காலை ஆறு மணி அளவில் உணவு செரிமான பிரச்சினை, அடிவயிற்றில் வீக்கம், நெஞ்சுவலி தொடர்பான ரஜினியின் உடல்நிலை பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அவர் வயிற்று வலி காரணமாக இருந்த அவரது அடிவயிற்றில் உள்ள ஒரு இரத்த குழாயில் வீக்கம் தான் காரணம் என்பதை கண்டுபிடித்தனர். மேலும் அவரது இதன் மூலம் ரத்தம் மற்றும் சிறு சிறுநீரகம் மூலம் பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு வந்து தேவர் செயல்முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்பொழுது அவர் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் சீராக உள்ளதாகவும் இன்று மாலை அல்லது நாளை காலை அவர் வந்து மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு அவரது இல்லத்துக்கு சென்று வருவார்கள் என தகவல் தெரிவிக்கப்படுகிறது. பூர்ணிமா.
நேரலை தகவல்களுக்கு நன்றி சங்கர்.